ஓசூரில் சட்டமன்ற திமுக வேட்பாளர் சத்யா தீவிர வாக்கு சேகரிப்பு, பொதுமக்கள் அமோக வரவேற்பால் பெருகி வரும் ஆதரவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஏப்ரல் பதினெட்டு அன்று நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அமைச்சராக இருந்த பாலகிருஷ்ணா ரெட்டி குற்ற வழக்கில் தண்டனை பெற்று தன்னுடைய எம்எல்ஏ பதவி இழந்ததால் ஓசூர் தொகுதி சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளது. ஓசூர் தொகுதியை பொறுத்தவரையில் அதிமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சரின் மனைவி ஜோதி களத்தில் உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு திமுக ஓசூர் தொகுதியில் போட்டியிடுவதால் முன்னாள் நகர்மன்ற தலைவராக இருந்த எஸ் ஏ சத்யா களம் காண்கிறார். திமுக கூட்டணி கட்சிகளின் வசம் இருந்த ஓசூர் தொகுதியை முதல் முறையாக அதிமுக கைப்பற்றியது. மீண்டும் வெற்றி பெற அதிமுகவும் விட்டதை பிடிக்க திமுகவும் சம போட்டியில் தீவிர பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று திமுக வேட்பாளர் சத்யா ஓசூர், தின்னூர் பகுதிகளில் உள்ள ஐடிஐ, மத்திகிரி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். சத்யாவிற்கு பொதுமக்கள் அமோக வரவேற்பினை வழங்கினர். சத்யாவிற்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஓசூரை கைப்பற்றப் போவது திமுகவா அதிமுகவா யார் என்பது மே மாதம் வரை காத்திருப்போம்.